மாறி, குணகம் மற்றும் டேர்ம். குழந்தைகளே, மாறிகள், குணகங்கள் மற்றும் டேர்ம்கள் என்றால் என்ன என்பதை இப்போது பார்ப்போம். உதாரணமாக த்ரீ எக்ஸ் ஒய் என்பது ஒரு சமன்பாடாகும். இந்த சமன்பாட்டில் எக்ஸ் மற்றும் ஒய் என்பன இரண்டு மாறிகள் மற்றும் த்ரீ என்பது குணகம். அதாவது மாறியுடன் இணைந்து வரும் எண்ணானது குணகம் என்று அழைக்கப்படுகிறது. இதேபோல் மைனஸ் ஃபிஃப்டீன் டி என்ற இந்த சமன்பாட்டில் மைனஸ் ஃபிஃப்டீன் என்பது டியின் குணகம் மற்றும் டி என்பது ஒரு மாறியாகும். டேர்ம். பெருக்கல் என்பது ஒரு சமன்பாட்டில் ஒற்றைச் செயல்பாடாக இருக்கும்போது அது சமன்பாட்டின் டேர்ம் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக டுவெண்ட்டி ஃபோர் பி கியூ. இந்த எடுத்துக்காட்டில் பெருக்கல் அடையாளம் இல்லை. எனவே நாம் இதை எவ்வாறு அறிந்து கொள்வது? குணகத்திற்கும் மாறிக்கும் இடையில் எந்த அடையாளமும் இல்லாத போது பெருக்கல் அடையாளம் இருப்பதாக கருதப்படுகிறது. எனவே டுவெண்ட்டி ஃபோர் பி கியூவில் எந்த அடையாளமும் வெளிப்படையாக இல்லை என்றாலும் அதில் பெருக்கல் உள்ளதாக கருத்தில் கொள்ள வேண்டும். பெருக்கல் அடையாளங்களுடன் இது twenty four into P into Q என எழுதப்படும். எனவே டுவெண்ட்டி ஃபோர் பி கியூ என்பது ஒரு டேர்ம். எனவே குழந்தைகள் இப்போது மாறிகள், டேர்ம்கள் மற்றும் குணகங்களை அடையாளம் காண சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். டேர்ம்களை நான் உங்களுக்கு சொல்வேன். அதன் குணகங்கள் மற்றும் மாறிகளை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். முதல் டேர்ம் லெவன் எம்என்.
சார், இதில் குணகம் பதினொன்று, மாறி எம் என் ஆகும்.
அருமை. இப்போது மைனஸ் ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர் என்பது இரண்டாவது டேர்ம்.
சார், இதில் குணகம் ஐந்து மற்றும் மாறி எக்ஸ் ஆகும்.
ஆம், சரி. அடுத்த term five P plus six.
Sir, இதில் குணகம் ஐந்து பை ஆறு மற்றும் மாறி பி ஆகும்.
சபாஷ். கடைசி டேர்ம் எக்ஸ்.
சார், இதில் மாறி மட்டுமே உள்ளது, குணகம் இல்லை.
அது அவ்வாறு இல்லை. இத்தகைய டேர்ம் கொடுக்கப்படும் போது மாறியுடன் ஒன்று என்ற குணகம் இணைந்துள்ளது என்று பொருளாகும். புரிந்ததா? Four x square minus two y plus five x z by six. இப்போது இந்த சமன்பாட்டில் உள்ள மாறிகள், டேர்ம்கள் மற்றும் குணகங்கள் என்னவென்று பார்ப்போம். இதில் ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் என்பது முதல் டேர்ம். இதில் குணகம் நான்கு மற்றும் மாறி எக்ஸ் உள்ளது. இரண்டாவது டேர்ம் மைனஸ் டூ ஒய். இது குணகம் மைனஸ் டூ மற்றும் மாறி ஒய்யை கொண்டுள்ளது. மேலும் மூன்றாவது five x z by six என்ற டேர்மில் குணகம் ஃபைவ் பை சிக்ஸ் மற்றும் மாறி எக்ஸ் இசட் ஆகும். இவ்வாறாக நீங்கள் எந்த ஒரு சமன்பாட்டின் மாறி மற்றும் குணகத்தையும் எளிதாக அடையாளம் காண முடியும்.
ஒத்த டேர்ம்கள் மற்றும் ஒத்தவை அல்லாத டேர்ம்கள். குழந்தைகளே, ஒத்த டேர்ம்கள் மற்றும் ஒத்தவை அல்லாத டேர்ம்கள் என்னென்ன என்பதை இப்போது பார்ப்போம். மிக தெளிவான மற்றும் எளிமையான வார்த்தைகளில் ஒரே மாதிரியாக தோன்றும் டேர்ம்கள் ஒத்த டேர்ம்கள் ஆகும். ஒரே மாதிரியாக இல்லாத டேர்ம்கள் ஒத்தவை அல்லாத டேர்ம்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதன் பொருள் மாறிகள் மற்றும் அவற்றின் அடுக்குகள் ஆகியவை ஒரே போன்றதாக இருக்கும் டேர்ம்கள் ஒத்த டேர்ம்கள் என அழைக்கப்படுகின்றன. மேலும் மாறிகள் மற்றும் அவற்றின் அடுக்குகள் ஒரே மாதிரியாக இல்லாத டேர்ம்கள் ஒத்தவை அல்லாத டேர்ம்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எனவே குழந்தைகளே, இந்த டேர்ம்களை எவ்வாறு அடையாளம் காண்பது என்பதை பார்ப்போம். பாருங்கள், two x comma five x minus ten x அல்லது four m square m square minus five m square by three இவை அனைத்தும் ஒத்த டேர்ம்கள். ஏனெனில் இரண்டு எடுத்துக்காட்டுகளிலும் உள்ள மாறிகள் ஒரே மாதிரியானவை. முதல் டேர்மில் எக்ஸ் உள்ளது, இரண்டாவது டேர்மில் எம் உள்ளது. இவை இரண்டிலும் அடுக்குகள் ஒரே போல உள்ளன. எனவே இவை ஒத்த டேர்ம்கள் எனப்படுகின்றன. இங்கே x இன் அடுக்குகள் ஒன்று மற்றும் m இன் அடுக்குகள் இரண்டு ஆகும். குழந்தைகளே, அடுக்கு குறிப்பிடப்படவில்லை என்றால் இது எப்போதும் ஒன்று என கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். இப்போது இந்த டேர்ம்களை பாருங்கள். Seven x comma nine x y square minus two x y z square இவை அனைத்தும் ஒத்தவை அல்லாத டேர்ம்கள் எனப்படுகின்றன. ஏனெனில் இவை ஒவ்வொன்றிலும் உள்ள மாறிகள் மாறுபடுகின்றன. இது x, xy அல்லது xyz. கூடுதலாக அவற்றின் அடுக்குகளும் மாறுபடுகின்றன. இதனால்தான் இவை அனைத்தும் ஒத்தவை அல்லாத டேர்ம்கள் எனப்படுகின்றன. இப்போது இந்த எடுத்துக்காட்டுகளை பாருங்கள். Eight m n comma eight m square and square, eight m cube n. இந்த டேர்ம்களின் மாறிகள் ஒரே மாதிரியானவை, ஆனால் அடுக்குகள் வேறுபட்டவை. ஆகையால் இவையும் ஒத்தவை இல்லாத டேர்ம்கள் ஆகும்.